நாடாளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிச்சதிலிருந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க பரபரப்பு. ஆனால் அந்த பரபரப்பை விட தமிழ்நாட்டோட அரசியலில் தான் மிகப்பெரிய அளவில் பரபரப்பும் விறுவிறுப்பும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஏன் நேத்துக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக தான் கூட்டணி, அதுதான் உறுதி அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர் ட்விஸ்டா பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் நம்ம டாக்டர் ராமதாசும் நாங்கள் பிஜேபியோட தான் கூட்டணி போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து செயலில் காட்டிட்டாங்க. கரெக்டு, தேச நலன் கருதி பாஜகவுடன் கூட்டணி உறுதி அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு சேர ஒருமித்த குரல்ல சொல்லிட்டாங்க. ஸோ பாமக பாஜகவுடன் கூட்டணி அமைச்சிருச்சு. என்ன நடந்துச்சு நடுவில் அப்படின்னா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகனும் பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்க ராமதாஸோட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே ராமதாஸ்டையும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸிடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பேச்சுவார்த்தை, இன்னும் சொல்லப்போனால் கூட்டணி ஒப்பந்தம் அப்படிங்கிற விஷயம். அதுக்கப்புறம் எல்லா கண்டிஷன்களும் கரெக்டாக ஒத்து வந்து ரெண்டு தரப்புக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக இருக்குது அப்படி முடிவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த கூட்டணி இப்போ சமரசம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நிற்கிது. இப்போ இது குறித்து anbumani ramadoss என்ன சொல்லியிருக்காருன்னா, 10 ஆண்டா பார்த்தீங்கன்னா இந்த பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் ஒரு அங்கமாக இருந்து வருது. வர மக்களவை தேர்தலில் பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட முடிவு செஞ்சிருக்கிறது உண்மையாலுமே நல்ல விஷயம்தான். அதைத்தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நாட்டின் நலன் கருதி தான் பிரதமரோட இந்த நல்லாட்சி தொடரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டில் மாற்றம் வரணும். 60 வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகள் ரெண்டும் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நல்லது நடக்கலை. மக்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகள் மீதும் ஒரு வெறுப்பு தான் இருக்கு. ஸோ நிச்சயமாக மாற்றம் வரணும் அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசுல ஆழமாக இருக்கு. அதை பூர்த்தி செய்யற விஷயத்துல தான் இந்த முடிவை நாங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். எங்கள் கூட்டணி இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றி பெறும். நம்ம பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாகவும் பிரதமராகத்தான் வருவார் அப்படின்னு ஆணித்தரமா அவருடைய அந்த கூட்டணி தர்மத்துக்கான நியாயத்தை வந்து பேசிட்டாரு. இப்போ அதை தொடர்ந்து நம்ம பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடியோட கரத்தை வலுப்படுத்த பாமக எங்க கூட களம் இறங்கியிருக்காங்க. நிச்சயமாவே எங்க மனசு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. வாஜ்பாய் உள்ளிட்ட மூத்த பாஜக தலைவர்களின் அன்பை பெற்றவர் தான் நம்ம dr ramadoss ஐயா. தமிழ்நாட்டில் முக்கிய மற்றும் வலுவான கூட்டணியா எங்க கூட்டணி உருவாகியிருக்கு. தமிழ்நாட்டின் மாற்றாக இந்த கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பா நம்ம பாமக பாஜக இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கும். நம்ம பாஜக இந்திய அளவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்து நம்ம பாரத பிரதமர் narendra modi அவர்களே பிரதமராக தொடர்வார் அப்படின்னு நம்ம annamalai அவர்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. ஸோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு அரசியல் களத்தில் நடந்துட்டுருக்கு. ஸோ பொறுத்து பார்ப்போம். நேற்று வரைக்கும் அதிமுகவோட கூட்டணின்னு உறுதியாக சொல்லிட்டு இருந்த பாமக இப்போ பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. ஸோ நாளைக்கு என்ன நிலைப்பாடு, யார் எந்த கட்சி பாஜகவோட கூட்டணி போடுறாங்களா இல்லை திமுகவோட கூட்டணி போடுறாங்களா, இன்ன பிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.